Priyamani channel. என்னடா கிச்சனுக்குள்ளே நின்றுட்டுருக்கேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி ஒரு ரெசிபி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு சண்டே. அதுக்காக நீங்கள் சிக்கனா மட்டனா மீனா இறாலா அப்படின்னா அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. இன்றைக்கி நம்ம அந்த இதுக்கு அந்த ப்ராப்பர்ட்டிக்கே நம்ம போகவே இல்லை. இன்றைக்கி நான் எடுத்திருக்கிறது என்ன அப்படின்னா கருவாடு. கருவாடு தொக்கு தாங்க இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுக்காக தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எதனால கருவாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து நம்ம வச்ச சாப்பாடு மிச்சமாயிடுச்சு. நேற்று வந்து நம்ம வச்ச சாப்பாடு வந்து மிச்சமாயிடுச்சு, அப்படியே இருக்குது. குண்டால ஃபுல்லாகவே இருக்குது பழைய சாப்பாடு. பழைய சாப்பாட்டுக்கு கருவாடு தொக்கு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருளெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய வெங்காயம் ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சமாக கருவேப்பிலை, அதுக்கப்புறமா ஒரு பத்து பல்லு பூண்டு, குட்டி குட்டியாக இருக்கும் இல்லைங்களா, பத்து பல்லு பூண்டு பண்ணி வச்சுருக்கேங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். வடச்சட்டி வச்சுக்கலாம். வடச்சட்டி நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. பக்கத்தில் என்னடா அப்படின்னு பார்க்குறீங்களா? நம்ம நான் எப்பவும் சொல்லுவேன் இல்லைங்களா, எண்ணெய், அந்த எண்ணெய் தான் காய வச்சு வச்சுருக்கேன். ரேஷன் ஆயிலும் அப்புறமா கடுகு எண்ணெய், நல்லெண்ணெய், இந்த தடவை நல்லெண்ணெயும் ஊற்றிருக்கேன். கருகாப்பில் அதெல்லாம் போட்டு காய வச்சு வச்சுருக்கேன். எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு, கடுகு போட்டுக்கலாம். ஹீட் ஆகலை, அதுக்குள்ளே கடுகு போட்டேன். எனக்கு கொஞ்சம் அவசரங்க. முதல்ல வந்து நம்ம என்ன பண்ணோம்னா பூண்டு போட்டுக்கலாம். அப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெயில் வந்து நல்லா ஃப்ரை ஆகும். வெங்காயத்தோட போட்டோம்னா வெங்காயம் மட்டும்தான் குக் ஆகும், நல்லா வணங்கும். இது பூண்டு நம்ம தனியாக போட்டோம்னா தான் பூண்டு வந்து தனியாகவே ஃப்ரை ஆகும் நல்லா. ஓரளவுக்கு முறுமுறுன்னு ஆயிடுச்சு. இப்போ கருவேப்பிலும் பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். பச்சை மிளகா போடும்போது பக்கத்தில் நிற்காதீங்க, கொஞ்சம் தள்ளி நின்றுக்கணும். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா வணங்கட்டும். நல்லா வந்து பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் கலரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெங்காயம் இதாகணும். லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தோம்னா கொஞ்சம் சீக்கிரம் வணங்கிடும். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வணக்கிக்கலாம்.
பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு இன்னுமே கொஞ்சமேவும் நல்லா வணக்கிக்கலாம். இன்னுமே நல்லா கோல்டன் கலரில் வந்தாலும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இதை சாப்பாட்டுக்காக பிசைஞ்சு சாப்பிட்றோம் அப்படின்னா நம்ம வந்து இன்னுமே கொஞ்சம் த வெங்காயம் வந்து நிறையா போடலாம், தக்காளியும் நிறையா போடலாம், புளியெல்லாம் கரைச்சி ஊற்றுவாங்க. நான் வந்து குழம்பு வைக்கல, கருவாடு தொக்கு தான் செய்யறேன். நம்ம வந்து அதுக்காக தொட்டுட்டு சாப்பிட போகிறோம். அதனால பெரிய பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணியிருக்கேன். மேக்ஸிமம் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணால் உடம்புக்கும் ரொம்ப நல்லது, நல்லா ஹெல்த்தியும் கூட. சின்ன வெங்காயம் வீட்டில் இல்லை, பெரிய வெங்காயம் தான் இருந்துச்சு. நல்லா நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன். சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா இருக்கும். வெங்காயம் நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லா வந்து மசிஞ்சிடணும். ஒன்றுக்கு ரெண்டாக வெந்து வேகாமையும் இருக்கக்கூடாது, நல்லா மசிஞ்சிடணும். நல்லா மசியிற வரைக்கும் நம்ம நல்லா வந்து எண்ணெயில் வேக விடணும். நீங்கள் பச்சை வெ பச்சை மிளகா வந்து வேணும்னா போட்டுக்கலாம், இல்லாட்டின்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் வந்து பழைய சாப்பாட்டுக்கு வந்து அது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறக்காக நான் போட்டிருக்கேன். நீங்கள் வே தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லாட்டினா ஸ்கிப் பண்ணிடலாம். இது நல்லா மசியட்டும். எனக்கு வந்து எப்பவுமே கருவாடு அப்படின்னாவே எனக்கு எங்கள் பாட்டி தாங்க. பாட்டி வந்து இப்போ எங்கள் கூட இல்லை, இறந்துட்டாங்க. நான் அஞ்சாவது படிக்கும் போதே இறந்துட்டாங்க. பாட்டிம்மா வந்து சூப்பராக கருவாடு செய்வாங்க, நல்லாயிருக்கும். அதே மாதிரியே பொம்பளை பிள்ளைங்க அப்படின்னா வந்து தங்கம் தங்கம் அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க பாட்டி. ரொம்ப மிஸ் பண்ணுறோம். அந்த மாதிரி கருவாடு, புட்டு, சம்திங் இந்த களி இந்த மாதிரி ஏதாவது செஞ்சோம் அப்படின்னா பாட்டியோட ஞாபகம் வந்துடும். அவங்க கூட இல்லை இல்லை அப்படின்னாலுமே அவங்களோட அந்த நம்ம ஞாபகங்கள் வந்து அதிகமாகவே இருக்குது. செஞ்சு சாப்பிடலாம். உங்கள் வீட்டிலலாம் இன்றைக்கி சிக்கனா மட்டனா என்ன எடுத்தீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எதுவும் எடுக்கலை. கருவாடு இருந்துச்சு, மாமா இடையில வெளியே போகையில மாமா கருவாடு வாங்கிட்டு இருந்தாங்க. கருவாடு இருந்தனால இன்னைக்கு கருவாடு செஞ்சுட்டோம். இல்லை அப்படின்னா வேற. தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா வெந்துருச்சு. எண்ணெயும் அது கூட வந்து பிரிஞ்சு வந்திருக்குது பார்த்தீங்களா, மேலே நல்லா வெந்துருச்சு. இப்போ இதுக்குள்ளே நம்ம என்ன போட போகிறோம் அப்படின்னா மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாய்த்தூள் இது மட்டும்தான் போட போகிறோம், வேற எதுவும் போடலை.
உப்பு வந்து நம்ம உள்ளேயே போட்டிருக்கோம் இல்லைங்களா ஃபஸ்ட்டே, அதனால் உப்பு வந்து பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இது மட்டும் போட்டுட்டு நல்லா வணக்கி விடுங்க. இது பார்த்தீங்கன்னா நல்லா தொக்கு அந்த பதத்துக்கு வந்து வரும். இன்னும் நல்லா நம்ம வேக விடணும். இப்போ இது போட்டுட்டோங்களா, ஒரு அஞ்சு நிமிஷம் இதை அப்படியே சிம்மில் வச்சோம் அப்படின்னா நல்லா வெந்து அந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் விட்டுறலாம். ஓகேங்களா? என்னடா இன்னும் கருவாடே போடலை அப்படின்னு பார்க்குறீங்களா? ஃபஸ்ட்டு இதில் இருக்கிற அந்த பச்சை வாசெல்லாம் போகட்டும், அதுக்கப்புறம் நம்ம கருவாடு போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம கருவாடை வந்து உள்ளே போட்டுடலாம். கருவாடை வந்து உள்ளே சேர்த்துடலாம். நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். சுடு தண்ணி ஊற்றி அதை அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். க்ளீன் பண்ணி வச்ச கருவாடை தான் இப்போ நம்ம தக்காளி வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வணக்கிறோம். நம்ம இதில் வந்து பரட்டி விட்டுருக்கோம், தெரியுதுங்களா? கருவாடு இருக்கிற இடமே தெரியாது. நல்லா பரட்டி விட்டுருக்கோம். கருவாடு வந்து நல்லா வேகணும். நல்லா வந்து சன்னத்தில் நல்லா ஸ்லோவாக வச்சுட்டு ஒரு பிளேட் வச்சு மூடிட்டு கரெக்டாக ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் போதும். அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாங்க இப்போ பார்த்துடலாம்.
போய் கால் கழுவு ஓ பாத்ரூம் கால் தண்ணி பார்த்து தாண்டி போ.
நல்லா வெந்துருச்சு. வாவ், சூப்பராக இருக்குங்க. கருவாடு தொக்கு ரெடி. இப்போ பழைய சாப்பாட்டோடு சாப்பிட்றலாம். ஓகேவா? அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, க கருவாடு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
பாப்பா தண்ணி.
கருவாடு தொக்கும் ரெடி. பழைய சாப்பாடு நல்லா கரைச்சிடலாம். வாங்க, சாப்பாடு கொஞ்சமாக வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி ரெண்டையும் உள்ளே போட்டுடலாம். போட்டுட்டு ஆல்ரெடி நான் நேற்று நைட்டே வந்து பார்த்திங்கன்னா தயிர் ஊற்றி வச்சுருந்தேன். உப்பு போட்டுக்கலாம். போதும் உப்பு. நல்லா கரைச்சிடலாம். கரைச்சி ரெடி பண்ணிட்டேன். வாங்க மாமாவுக்கு பாப்பா கொடுத்துட்டு போகலாம்.
அது என்ன சமையல்மா?
கருவாடு தங்கம்.
ஐயோ, கருவாடு ரொம்ப பிடிக்கும்.
ஏய், பாப்பாவோட ஃபேவரட்டு நம்ம சாப்பிடலாமா? சரி. பாப்பா பழைய சோறு ரொம்ப பிடிக்கும்ல, தயிர் ஊற்றிருக்கம்மா. ஸ்பூன் வேணுமா? கையில சாப்பிட்டுக்கிறியா?
வாவ், இருங்க ஊற்றிக்கலாம்.
ம் என்ன சாப்பிட்டுங்க? சாப்பாட்டுக்குள்ளே அப்படியே கருவாடை வச்சு சாப்பிட்டு சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ட்ரை பண்ணியிருப்பாங்க ஆல்ரெடி. எனக்கு ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
சாப்பாடோட சாப்பிட்டு எப்படி நல்லா இருக்கா? ம்.
சளி வேற பிடிச்சிக்கிச்சு. எப்படி பழைய சார் கப்பு கப்புன்னு உள்ளே இறங்குது பார்த்தீங்களா? சாப்பிட்டு முடிச்சிட்டோம். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு எனக்கும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். புதுசாக யாராவது நம்ம சேனல் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பிரியா முனீஸ் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye guys. Next next ஏதாவது ஒரு சமையல் ரெசிபியில் பார்க்கலாம்.